நைஜீரியாவில் ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று கிறிஸ்தவ வாலிபரை கொடூரமாக கொலை செய்துள்ளது என்ற தகவல் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மார்ச் 3ஆம் தேதி நைஜீரியாவில் கெவியுவா பகுதியில் செயின்ட் பீட்டர் கேத்தரின் என்ற ஆலயத்திற்குள் ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று ஃபாதர் பிலிப் அவர்களையும் இறையியல் படித்து வந்த பீட்டர் ஆண்ட்ரூ என்ற வாலிபனையும் கடத்தி சென்றனர். 10 நாட்கள் கடும் சித்திரவதை செய்துவிட்டு ஃபாதர் பிலிப் அவர்களை விடுதலை செய்துவிட்டு பீட்டர் ஆண்ட்ரூ என்ற வாலிபனை பயங்கரமாக படுகொலை செய்தனர். இந்த சம்பவம் நைஜீரியா கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாது உலக கிறிஸ்தவர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆப்பிரிக்க நாடுகளில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகமாக நடைபெற்று வருகிறது. ஆனாலும் கிறிஸ்தவர்கள் அங்கு வளர்ந்து கொண்டேதான் வருகிறார்கள். இரத்த சாட்சியாய் மரித்த பீட்டர் ஆண்ட்ரூ குடும்பத்தினரை தேவன் ஆறுதல் படுத்தவும், நைஜீரியா கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பிற்காகவும் இதேபோல் கொடூர சம்பவங்கள் நடக்காமல் இருக்க தேவனை பிரார்த்திப்போம்.